ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்த பின்னும் பணி ஆணை வழங்கப்படாததை கண்டித்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெர்ரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெர்ரி, முழு விவரம்.
கனிமொழி வணக்கம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிடி பிஆர்டி தேர்வு எழுதியவர்களுக்கு கலந்தாய்வு நடந்துச்சு. இந்த கலந்தாய்வு முடிந்த பிறகு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்த நிலையில தற்பொழுது பணி நியமன ஆணை வழங்கவில்லை என்று கூறி ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயற்சி செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அவர்கள் முன்வைக்குகிற மு முக்கிய குற்றச்சாட்டை என்னவாக இருக்கிறது என்றால், அரசு பள்ளிகள்ல தற்காலிக ஆசிரியர்களை வைத்து இந்த பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. நாங்கள் ஏற்கனவே தேர்வு எழுதிய பிறகு எங்களுக்கு பணி நியமன ஆணை கொடுத்திருந்தால் நாங்களாகவே அங்கு சென்று பாடத்தை எடுத்திருப்போம். எங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில தற்காலிக ஆசிரியர்களை வைத்து அவர்கள் பள்ளியை நடத்தி வருகிறார்கள். அதற்கு பதிலாக ஆணையை வழங்கினால் நாங்களாகவே இந்த பாடத்தை எடுப்போம் என்று ஒரு மிக பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த டிபிஐ வளாகத்துல இந்த முற்றுகை போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இவர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்காக இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசாரும் இங்க குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்க தொடர்ச்சியாக இப்பொழுது நீங்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டால் உங்களை கைது செய்வோம் என்று கூறி இங்க கைது செய்வதற்காக மாநகராட்சி பேருந்தும் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டுல பிடி பிஆர்டி தேர்வு எழுதிய பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி ஜெர்ரி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.